ஏய் நின்றி போய் டீ வாங்கின்னு வாயா. போய் வாங்கின்னு வா, தருவாங்க பாரு.
மைந்தர்களும் வந்து வாரும்.
நான் போய் டீ வாங்கின்னு வரேன்.
மைந்தர்களும் வந்து வாரும்.
உனக்கு டீ போய் வாங்கி குடிச்சிட்டு வா. போய் டீ குடிச்சிட்டு வாடி. எங்க போறாங்க? டீ.
வா காவலா. வணக்கம் மகாராஜா. என்ன மூணு பேர் வந்துக்கிறீங்க ஒரு ஆளு? ஏய் ஆனால் காவலா பேசாதீங்க. ஏய் என்ன சாட்டி வாங்குறா? அடிக்கிறவளை கூடாது அம்மா அவனை. ஏய் ஆனால் காவலா சபை முன் வந்தது. நில்லு. இதுதான் நில்லு. சபை முன் வந்தது. டேய் சொல்றது சொல்லுங்கடா.
சபை முன் வந்தனே.
யார் என்று தெரியுமா?
யார் என்று தெரியுமா?
சொன்னால் தெரியா? காமாட்சம்மன் அருளாலோ ஜம்பு மகாரிஷியோ அசியந்தி அம்மையாரோ செய்த புத்திர காமஸ்தி யாகம்.
காமாட்சி அம்மன் அருணாலும் ஜம்பு மகரிஷி அசேந்தி அம்மையாரும் செய்த புத்தரகாமேஷ்டி யாகம் யாகத்திலே அக்னி பகவான் அம்சத்துடன் 5 வயது பாலனாக அனலில் வந்த
யாகத்திலே அக்னி பகவான் அம்சத்துடன் 5 வயது பாலனாக அனலில் வந்த அதிவீர வன்னிய மகாராஜனுக்கு
அதிவீர வன்னிய மகாராஜனுக்கும்
லாவண்யா சாரவலி என்று சொல்லக்கூடிய
லாவண்யா சாரவல்லி என்று சொல்லக்கூடிய
நீ சொல்ல வேகமா சொல்றேன். லாவண்யா சாரவல்லி மந்திரமாலைக்கா பிறந்த என் பெயரோ உன் பேர் என்னதா?
ஏய் எனக்கு ஒரு டீ வாங்கிட்டு வந்தீங்களாடி?
என் பேர் கங்காபாலன்.
ஓ எங்க போகல நீ?
கங்காபாலன். ஏய்,
இரு, நீ அம்பேர். உன் பேர் என்னதா? சாம்புவன்.
எனக்கு தர
உன் பேர் மறந்துடுவான் தெரியும். உன் பேர் என்னதா? கரெக்டா சொல்லிட்டேன்.
வாங்கிட்டு வாங்கி.
அது மட்டும் இல்லாமல் அப்பா பேர் என்னதா?
அது மட்டும் இல்லாமல் வன்னிய மகாராஜன்.
உங்க அப்பா பேர் என்னதா? உங்க அப்பா பேர் என்னதா? ரெண்டு பேர் பேச. உங்க அம்மா பேர் என்னதா? ஓ அப்பாவுக்கு பிறந்தியா அம்மாவுக்கு பிறந்தியா? ஓ அப்ப உங்க அப்பாவுக்கு பிறக்கல நீ? அது மட்டும் இல்லாம தாய் சத்தத்தட்ட காலில் கொஞ்சம் சத்தத்தட்ட காலில் கொஞ்சம்
என்னாச்சு? நல்லா இருக்கா? ஏய் டீ நல்லா இருக்காடி?
அஞ்சு
ஒண்ணுமே இல்லை.
இஞ்சி டீ போலக்குது.
ஐவர் கலா வந்தோ வாரோ ஐவர் கலா வந்தோ வந்தோ தகிதா தகிதா தத்தா தகதர அடே காவலா, ஓய் அடே காவலா சொல்லுவா அல்லது காவலா சொல்லு. நான் வருகிற பொழுது என் காலில் இருக்கக்கூடிய தண்டை கொலுசோ, அது மட்டுமில்லாமல் நான் வருகின்ற பொழுது
நான் வருகின்ற பொழுது காலையில் சட்டை கொலுசும்
கொலுசே காணும்பா.
வருகின்ற பொழுது அத்திபரி என்று சொல்லக்கூடிய வாசனை திரவகம்
அத்திபரி என்று சொல்லக்கூடிய வாசனை திரவமா எப்படி இருக்கு பார்த்தாயா? பல பல பலங்குது. அது மட்டும் இல்லாமல் அஞ்சலி பொறியும் வந்த அஞ்சலி பொறியும்
கோகுல் தானே வச்சிருப்பாக்கு. கோகுல் தானே வச்சிருப்பாக்கு. என்னத்த
அஞ்சலி பொறியும்
என்னத்த வச்சுட்டு இருப்பாரு?
தன்னை
கையிலே ஊத்திக்கினேன். ஏய் எனக்கு ஒரு டீ வாங்கி வாங்குடி. பின்னாடி தராங்க போய் வாங்கிக்கோ.
முப்புறமும் சூழாயந்து
ஏ டீ குடிப்பியாடா? போய் குடிச்சிட்டா. அது நம்பாத நீ. இப்பதான் வாங்கி வர போறோம். டேய் அண்ணா. யப்பா ஆட்டினதுல வேணும்.
அடே காவலா, நான் வருகின்ற பொழுது
காவலா. நான் வருகின்ற பொழுது மத்தளம், அம்புருவினை, முரசு, கங்கா, பேரி எப்படி முழங்குகிறது பார்த்தாயா?
சொல்லுங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ நீ சொல்லு. நான் வருகின்ற பொழுது கையிலே வில்லு, அம்பு, அம்ராதோனி, கேடயம், கேடயம்,
நான்
கடபார
ஈட்டி, வில்லு, அம்பு, கடாரி என்று சொல்லக்கூடிய
சொல்லக்கூடிய 32 ஆயுதங்களும்
பல பலங்குது. நீ சொல்லு. அடே காவலா, வருகின்ற பொழுது சிரசிருக்கக்கூடிய மணிமகடமா, மார்பதக்கமா, இரு புஜங்களா எப்படி இருக்கு பார்த்தாயா?
இப்படி திரும்பி மம்மி. சரி இப்படி தலைய சாய். இல்லடி இல்ல.
அது மட்டுமா?
தந்தை யாரத்த செய்தி, தந்தையாரத்த செய்தி தமிழ் காதில் கேட்டு,
நானே தான்.
தந்தையாரத்த செய்தி தமிழ் காதில் கேட்டு,
ஏ பவி நாடி நீ பாதி நான் பாதி குடிச்சிடலாண்டி.
இன்ற தினத்திலே தந்தையா விளங்கக்கூடிய யார் பேர் அது
ஏய் நீ பாதி நான் பாதி.
வள்ளிய மகாராஜா
அழைத்திருக்கிறார். சென்று போய் பார்க்க வேண்டும். நீ எந்த கல்ல அரிசி வாங்கி சாப்பிட்றா?
ஏய் இந்தா நீ குடிச்சிட்டு.
ஒண்ணுமே உடம்பு இறத்துக்குதாண்டா. வண்டியா ஆமா சிவா. ஆனால் அம்மா உலகமாதா மகேந்திரா உலகக்கூடிய நீலகண்டன், மச்சர்காவி, கங்காபாலன், சாம்புவன், நான் தான் பரிசு பாலன் ஐவர் வந்து விட்டா.
அல்லது குழந்தைகளா
ஏய், டீல சக்கரை இல்லடி.
பாட்டு பாட
கொஞ்சம் மேல சக்கரை. ம்.
பாத பாடு, அப்படியே பாடு.
இரு, போய் எங்க ஆயாட்ட கேப்பேன், என்ன டீல சக்கரையே காணோம். ஏ, இப்படி கொஞ்சம் புடியா, இப்படி புடியா. ஏ,
சித்தம் வைத்து எங்களை சீருடன்
அடிச்சாச்சு மேடம்.
சித்தம் வைத்து எங்களை சீருடன் காரும்.
அம்மா தாயே.
ஆமா.
நீலகண்டா.